மங்களம் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் பிறந்தநாள் விழா புதுச்சேரி மற்றும் மங்களம் தொகுதியில் பல்வேறு இடங்களில் ஆதரவாளர்கள் வெகு விமர்சையான முறையில் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பிறந்த நாளை முன்னிட்டு மங்களம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி சார்பாக மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு தங்கத்தேர் இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் திரளான என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கோவிலில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை மங்களம் தொகுதி இளைஞரணி நிர்வாகிகள் செய்திருந்தனர். இதேபோல் அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடும் முறையில் என்ஆர் காங்கிரஸ் மங்களம் தொகுதி இளைஞரணி சார்பில் சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி கணுவாப்பேட்டை கிராமத்தில் நடைபெற்றது. இதில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அசைவ விருந்து வழங்கப்பட்டது. இதில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். புதுச்சேரி மாநிலம் உசுடு தொகுதி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தில் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் உசுடு தொகுதி பயனாளிகளுக்கு வருமான சான்றிதழ் பெறுவதற்காக விண்ணப்பம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என சுமார் அறுபத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கல் வீடு கட்டும் திட்டத்திற்கான வருமான சான்றிதழ் பெறுவதற்கான விண்ணப்பத்தினை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி மற்றும் பாஜக கிளை தலைவர்கள், கேந்திர பொறுப்பாளர்கள், இளைஞர் அணியினர்கள், மகளிர் அணியினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.